ஹாய், நம்ம இப்போது கேபேஜ் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கேபேஜ் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, இதை சேர்த்துடலாம் ஒரு பவுலில். இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு வாசனைக்காக ஒரு நாலஞ்சு புதினா இலை பொடியாக கட் பண்ணி இப்படி சேர்த்துக்கலாம். புதினா இலை ஆப்ஷனல் தான். இப்போ இதில் 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அரிசி மாவு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இதை வடை பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இதில் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நல்ல சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம ஒரு கால் கப் தண்ணி சேர்த்தாலே இந்த அளவுக்கு மாவு பிசறியாச்சு. இப்போ நல்ல சூடான எண்ணெயில் இந்த மாதிரி வடை மாதிரி ஷேப் பண்ணி நம்ம இதை பொரிச்சிக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியமில் வச்சு இந்த வடையை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் ஈவனாக ஃப்ரை ஆகும். இப்போது ரொம்ப கிறிஸ்பியாக கேபேஜ் வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக கேபேஜ் வடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.